Hi hello friends, Tiruvannamalai மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து தருமபுரி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து தருமபுரி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது ஐந்து, காலை பத்து முப்பத்தி ஐந்து, மதியம் ஒன்று இருபது, மதியம் ஒன்று ஐம்பது, மதியம் இரண்டு பதினைந்து, மதியம் மூன்று இருபத்தி ஐந்து, மாலை ஐந்து முப்பது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தும் திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணையின் அடிப்படையில் பதிவிடப்படுகின்றது. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.